வீரா, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். அடுத்து நீ தான் முடிவு பண்ணணும். உன்னுடைய முடிவு எனக்கு தேவையில்லை. நீ தான் அன்னைக்கு பார்ட்டியில் சொல்லிட்டியே. நெக்ஸ்ட் வீக்ல நம்ம க்ளோஸ் ரிலேட்டிவ் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்லாம் மட்டும் கூப்பிட்டு மேரேஜ் வச்சுக்கலாம்னு நான் டிசைட் பண்ணியிருக்கேன். நீ என்ன வீரா சொல்ற?
டேடி, வீரா கிட்ட கேட்கறதுக்கு என்ன இருக்கு? அவருக்கு தான் அன்னைக்கே ஓகேன்னு சொல்லிட்டார்ல. நம்ம மேரேஜ்க்கு உண்டான வேலை எல்லாத்தையும் ஆரம்பிக்கலாம் டேடி.
மது ப்ளீஸ், என்னோட முடிவையும் கொஞ்சம் கேளுங்க. வந்ததுல இருந்து நீங்களும் உங்க அப்பாவும் மட்டும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருந்தா என்னோட டெசிஷன் என்ன நான் எப்படி சொல்றது?
வீரா, உங்களுடைய முடிவை தான் அன்னைக்கே நீங்க பார்ட்டியில சொல்லிட்டீங்களே. என் மேல விருப்பம் இல்லாமலேயே என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி வந்து என்கிட்ட கேட்டீங்க.
ஐயோ ஷிட், நான் பண்ணது தப்பு தான். I'm extremely sorry Madhu. நான் அப்படி பண்ணிருக்க கூடாது. ஒரு பொண்ணோட மனசுல ஆசை வளர்க்கறது எவ்வளவு பெரிய பாவம்னு எனக்கு இப்பதான் தெரியுது. நான் தெரியாம பண்ண விஷயம் இப்படி என் வாழ்க்கையை பாதிக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மது. ஏ வீரா, என்ன மாதிரி பேசுற? சார் ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளுங்க.
ஏய் இங்க பார், உனக்கு இங்க என்ன வேலை? மேடம், பர்சனல் ஃபேமிலி விஷயம் பேசும்பொழுது வேலைக்காரி நீ எதுக்கு இங்க வந்து நிக்கிற? உள்ள போடி.
ஓகே மேடம், உங்களுக்கு டீ போட சொன்னாங்க, அதனால தான்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, உள்ள போ. வீரா, முதல்ல இந்த மாதிரி இடியட் எல்லாம் வீட்டுக்குள்ள சேர்க்காதீங்க. முதல்ல வேலைக்காரி மாதிரி வருவாளுங்க, அப்புறம் வீட்டுக்கே எஜமானி ஆயிடுவாளுங்க. சொல்ல சொல்ல எப்படி நிக்கிறா பாரு, போடி உள்ள.
அதோ ஸ்டாப் it. அவ ஒண்ணும் வேலைக்காரி கிடையாது.
சார் கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? இல்லை மேம், நான் இந்த வீட்டு வேலைக்காரி தான்.
ஏய் கனி, என் மேல உனக்கு கோவம் வந்துச்சுன்னா அப்புறமா கோவத்தை காமி. இப்ப வந்து இந்த மாதிரி எல்லாம் சொல்லி விளையாட்டு இருக்காத, புரியுதா?
நீங்கள் சும்மா இருங்க சார். மேடம், அடுத்த வாரம் சாரோட அப்பா வராங்க. நீங்கள் அவங்க வந்தது நேரடியாகவே கல்யாணத்தை பற்றி பேசுங்க மேடம். சார் கிட்ட சொன்னால் அவர் ஒத்துக்க மாட்டாரு.
இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், உள்ள போ.
கனி என்னடி உளர்ற?
ஏங்க, இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கோங்க.
ஏய் அப்படிலாம் என்னால பண்ண முடியாதுடி. என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? என்ன பார்த்தா எப்படி இருக்க?
அப்பா, இல்ல தெரியாம தான் கேக்குறேன், இங்க என்னப்பா நடக்குது?
எனக்கும் புரியலையேம்மா. அங்கிள், நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கோங்க. மது நீயும் தான். இவ ஒண்ணும் இந்த வீட்டு வேலைக்காரி கிடையாது. இவ என்னோட மனைவி கனிமொழி, மிஸ்ஸஸ் கனிமொழி அதிவீரன்.
ஏங்க
கனி வாய மூடு கனி சொல்லிட்டேன்.
என்ன வீரா இது? What is this nonsense?
Extremely sorry Madhu. இந்த விஷயம் உனக்கு எவ்வளவு பெரிய அதிர்ச்சி உண்டாக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. தெரியாம என் வாழ்க்கையில அவ வந்துட்டா. ஆனா அவ வந்ததுக்கு அப்புறம் என் வாழ்க்கையே தலைகீழா மாறிடுச்சு. இவளை நான் பாக்குறதுக்கு முன்னாடி என் வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். பாசம் அன்புனா என்னன்னு தெரியாத பணம் பணம்னு பணத்துக்காக மட்டும் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனா கனி என்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே அவ மட்டும்தான். எனக்கு இந்த காசு பணம் கூட தேவையில்லை. அவ ஒருத்தி கூட இருந்தா மட்டும் போதும். ப்ளீஸ் மது, புரிஞ்சுக்கோ மது. உனக்கு முன்னாடி என் வாழ்க்கையில இருந்த ஸ்ரேயாவும் இப்படிதான். அவளை லவ் பண்றேன் நான் வாயால மட்டும்தான் இவ்வளவு நாள் சொல்லிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருந்திருக்கேன். ஆனா உண்மையான காதல் என்னன்றதை என் கனி தான் எனக்கு காமிச்சா. 3 மாசம் அக்ரிமெண்டோட தான் நானும் கனியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனா இப்போ என்னுடைய வாழ்க்கை ஒரு நிமிஷம் வாழ்ந்தாலும் அது கனி கூட வாழணும்னு மட்டும்தான் ஏங்குது. ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கோ. என்னை விட இன்னும் நல்ல பெரிய பிசினஸ் மேன்ஸ் எவ்வளவு பேர் இருக்காங்க. பணத்துக்காக யாரையும் கல்யாணம் பண்ணிக்காத, மனசை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ மது. அங்கிள் என்னை மன்னிச்சிருங்க அங்கிள். மதுவுக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுங்க. உங்க ஸ்தானத்துல நின்று அவளுக்கு எல்லாத்தையும் நான் செஞ்சு முடிக்கிறேன்.
அப்பா, நான் குறுக்க பேசுறேன்னு என்னை தப்பா எடுத்துக்காதீங்க. ஏதோ ஒரு விபத்து மூலமாக தான் நானும் இவரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். கல்யாணம் ஆன கொஞ்ச நாள் இவர் ரொம்ப மோசமாக என்னை வேணான்னு சொல்லி தான் இருந்தார். அப்புறம் எப்படி தான் மனசு மாறினாரு, எதுக்காக மாறினாருன்னு தெரியல.
இப்போ அவரை பிரிஞ்சு என்னாலையும் இருக்க முடியாது, என்ன பிரிஞ்சு அவராலையும் இருக்க முடியாது. இவரோட வாழ்க்கை இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல. நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு வந்த உடனே இவர் என்கிட்ட கூப்பிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. இவர் மேலே கோவப்படுறதால எந்த பயனும் இல்லைப்பா. இவருக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி புரிய வைக்க ஆள் இல்லாமல் போயிடுச்சு. தயவு செஞ்சு நீங்கள் தாங்கப்பா எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும். இப்பொழுதுக்கு இவருக்குன்னும் யாரும் இல்லை, எனக்குன்னும் யாரும் இல்லை. நீங்கள் எங்களுக்கு சொந்தமாக இருந்து எங்கள் வாழ்க்கையை வாழறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா. அது என்னை மன்னிச்சிருங்க. நான் மட்டும் வீராவோட வாழ்க்கைக்கு வரலனா நீங்கள் தான் வீராவுக்கு மனைவியாக இருந்திருப்பீங்க. நான் உங்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். நன்றி என்ன, நான் உயிரோட இருக்கிற வரை உங்களை என் மனசில் தெய்வமாக நினச்சி தினமும் உங்களுக்கு பூஜை பண்ணால் கூட அது நீங்கள் செஞ்ச உதவிக்கு கைமாறா இருக்காது. அப்படி என்ன நான் பண்ணிட்டேன்? ஆமாம் மது, வீரா உங்ககிட்ட கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன உடனேயே நீங்கள் கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ வீரா மாதிரி ஒரு தங்கமான மனுஷன் என் வாழ்க்கையில் கிடச்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் கொஞ்ச நாள் தாமதப்படுத்தினதால தான் எனக்கும் வீராவுக்கும் கல்யாணம் நடந்தது. இப்படி ஒரு பொக்கிஷத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மது. ம், ஓகே ஓகே, பரவாயில்ல.
வீரா, இந்த பொண்ணும் நீயும் ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இங்க பாருமா, வீரா நம்பர் 1 பிசினஸ்மேன். நீ அவன் மனசை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டியா இல்ல அவன் பணத்துக்கு ஆசைப்பட்டியோ அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. இந்த சொசைட்டில அவன் நம்பர் 1 பிளேஸ்ல இருக்கான். உன்ன மாதிரி ஒரு ஏழை குடும்பத்து பொண்ணு அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சதுன்னா அவனோட இமேஜ் என்ன ஆகும்னு தெரியுமா? இதுவே வீரா என் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா 4 கம்பெனிக்கு எம்டி ஆயிருப்பான். ஆனா உன்னால அதெல்லாம் செஞ்சு கொடுக்க முடியுமா? மனசு மட்டும் இருந்தா போதாது, இப்பெல்லாம் காசு பணத்துக்கு தான் மதிப்பு. ஏய் வீரா, வரோம் வாமாம், அது போலாம். இவன் இல்லைன்னா என்ன, இவனை மாதிரி 100 பணக்காரனை நான் விலைக்கு வாங்குவேன். அங்கிள், நான் ஒரு விஷயம் பேசிக்கலாமா? என்னதான் கோடி கோடியா சொத்து இருந்தாலும் கூட வாழறதுக்கு அன்பாவும் ஆறுதலாவும் ஒரு துணை இருந்தாதான் வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். பணத்தை கொடுத்து நிம்மதியை விலைக்கு வாங்க முடியாது அங்கிள். சொத்து இருக்கிறவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கானான்னு கேட்டா ஒத்த ரூபாய் கையில இல்லைனாலும் இந்தா இதோ இருக்கா பாருங்க, என் கையை பிடிச்சுக்கிட்டு அவன் என் பக்கத்துல இருந்தா மட்டும் போதும். போங்க அங்கிள் போங்க, வாமா அது போலாம். ஏய் என்ன இப்ப சந்தோஷமா? உன் புருஷனை உன்னை தவிர வேற யாராலையும் உரிமை கொண்டாட முடியாது.
அது எனக்கு எப்பவுமே தெரியுமே. நான் இருக்கும் பொழுது வேற எவளையாவது உங்கள் பக்கத்தில் நிற்க வச்சிருவனா?
ஆமா, எதுக்கு அங்கிருந்து வந்து திடீர்னு நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொன்ன?
மது பெரிய பணக்காரி. அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நிறைய கம்பெனிஸ் உங்கள் பேருக்கு மாறும். அவளோட எல்லா சொத்தையும் உங்ககிட்ட கொடுக்க போகிறாங்கன்றதை பேசுனதை காதில் வாங்கினேன். அதனால தான்.
ஓ, நீங்க எங்களுக்கு வாழ்க்கை பிச்சை போடுறீங்க. ஏண்டி, அப்ப இந்த பணம் மட்டும்தான் வாழ்க்கையா?
அப்படி சொல்லலை.
நீ சொன்னது அப்படிதானடி இருக்கு. பணம் இருந்துட்டா மட்டும் போதுமாடி? நாளைக்கே இந்த சொத்து முழுக்க அனாதை ஆசிரமத்துக்கு எழுதி வச்சுட்டு உன் கையை பிடிச்சுக்கிட்டு நீ கூப்பிடுற வழிக்கு நான் பாட்டுக்கு நடந்து வருவேண்டி.
ஆ, அப்புறம் நம்ம சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதா?
கூலி வேலை செய்வேண்டி. கூலி வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு மாமா உன்னை உட்கார வச்சு சோறு போடுவேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் கஷ்டப்பட தேவையில்லை. உங்களை நான் எப்பவும் அந்த மாதிரி கஷ்டப்படவும் விட மாட்டேன். ஓகேவா? ஏதோ இந்த மது நல்ல பொண்ணுன்றதெல்லாம் எல்லாத்தையும் புரிஞ்சுட்டு போயிட்டாங்க. அந்த ஸ்ரேயா மாதிரி மதுவும் ஏதாவது
சிச்சி, முதல்ல அப்படி கிடையாது. ரொம்ப நல்ல பொண்ணு. மதுவுக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து நாம தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ம் சரிங்க.
அப்புறம் என் பொண்டாட்டி காலையில சமைச்சதெல்லாம் அப்படியே இருக்குன்னு ரொம்ப ஃபீல் பண்ணா. இப்போ கொடுத்தா தாராளமா சாப்பிடுவேன்.
அந்த பழைய சாப்பாட்டையா நான் உங்களுக்கு சூடாக ரெடி பண்ணி தரேன், உட்காருங்க. இப்போ வேணா காப்பி இல்லைன்னா பால் ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா?
அதெல்லாம் எதுவும் எனக்கு வேணாம்.
எதுவுமே வேணாமா? பிறகு வேற என்ன வேணுமா?
நேரம் வரும்பொழுது எனக்கு தேவையானதை நானும் எடுத்துக்குவேன், சரியா?
ஓ அப்படி ஆயிடுச்சா? சரி சரி.
ஏய், எங்க போற?
ம் வேலை இருக்கு, அதான் போகிறேன்.
இன்னைக்கு நான் இருக்கும்பொழுது என்னடி வேலை உனக்கு? ஃபுல் டே உனக்கு ரெஸ்ட் தான்.
ம் இப்போ கீழே விட போகிறீங்களா என்ன?
விட்டா விழுந்துருவாடி.
இருந்தாலும் பரவாயில்ல, கீழே விடுங்க முதல்ல.
ஆமாடி, கீழே விழுந்து இடுப்பு எதுவும் உடஞ்சிடுச்சுன்னா அடுத்து நான் தானே உன்னை தூக்கணும்.
ஐயோ அப்படியெல்லாம் நீங்கள் எனக்கு எதுவும் செய்ய வேண்டாம்.
ஏன் நாங்களும் எதுவும் ஹெல்ப் பண்ணக்கூடாதா என்ன?
ஆமாம், அப்படியே பண்ணிட்டாலும்.
ஏய், என்னை பத்தி என்ன நினைச்ச? இன்னைக்கு தெரியும் நான் யாருன்னு. இங்க பாரு, இப்ப சொல்றேன், நீ உட்காந்த இடத்த விட்டு எழுந்திருக்க கூட கூடாது. எல்லா வேலையும் எனக்கு நான் தான் செய்ய போறேன். உனக்கு என்னென்ன ஐட்டம் வேணும்னு மட்டும் கேளு. வகை வகையா ருசி ருசியா நான் சமைச்சு தரேன்.
அப்படியா? ம் பார்க்கலாம். இந்த மாதிரியெல்லாம் ஒரு வாழ்க்கை கிடைச்சதுன்னா என்னைய விட அதிர்ஷ்டசாலி யாரும் இருக்க மாட்டாங்க.
நிஜமான நீ அதிர்ஷ்டசாலி தாண்டி.
தெரியும் தெரியும்.
அம்மா ஜோதி, ஜோதிங்க கொஞ்சம் வாமா. சொல்லுங்க அத்தை, என்ன வேணும்? ஏண்டி உன் பேரா ஜோதி? நான் ஜோதி தானே கூப்பிட்டேன், அவ தான் வரலல்ல, அதான் நான் வந்திருக்கல. என்ன வேணும்? என்ன வேணும்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. ஜோதி! ஆமா சொல்லுங்கம்மா.
அம்மாவா? அம்மா ஆளையும் மூஞ்சியும் பாரு.
கொஞ்சம் வாமா.
மாமியார் மருமகளை என்ன பேசிக்க போற அளவு? கண்டிப்பாக ஏதோ ரகசியமாக தான் இருக்கும். என்னென்னு பார்க்கலாம்.
ஆ சொல்லுங்கம்மா, என்ன வேணும்? எதுவும் வேணுமா சாப்பிட?
ஜோதிமா அதெல்லாம் வேணாம், நான் ஃபங்க்ஷன் கிளம்பிட்டேன். வீட்டில் நான் வர வர கொஞ்சம் பார்த்து பத்திரமா இரு சரியா? அப்புறம் பீரோலாம் சாத்தாம அப்படியே வச்சுட்டு வந்திருக்கேன், அதை கொஞ்சம் எடுத்து லாக் பண்ணிடுடா. உள்ளுக்குள்ள நகையெல்லாம் அப்படியே வெளியிலேயே கிடக்கு.
ஆ சரிங்கம்மா, சரி.
எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டீங்கல்ல? ம் அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். நீ எதுக்கும் ஒரு முறை பார்த்துக்கோ சரியா? உன் மாமா சாப்பாடு கேட்டாரு, ரெடி ஆயிடுச்சா? ஐயோ மறந்துட்ட பார்த்தீங்களா, குக்கரில் சாதம் வச்சிருக்கேன், விசில் வந்துருச்சா என்னன்னு தெரியல, அதை போய் பார்க்கணும். சரிடா சரிடா, அப்போ ஓகே, நீ போய் அதை பாரு, நான் கிளம்புறேன். வந்து மறக்காம பீரோவை லாக் பண்ணிடு. ஆ சரிங்க, இந்த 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 இப்போவே போய் பார்த்துட்டு உடனே வந்து பீரோவை லாக் பண்ணுறேன். இதுதான் விஷயமா? வர வர முட்டுக்கணி வரா. <laughs> இன்னைக்கு நம்ம கைவசத்தை காமிச்சிட வேண்டியதுதான். இந்த ஜோதி திரும்ப வர்றதுக்குள்ள அங்க இருக்கிற நகை எல்லாம் நமக்கு சொந்தமா இருக்கணும். நாமளே எடுத்து ஆனா மாட்டிப்போமே. இப்போ பழிய யார் மேல போடுறது? ஐயோ அம்மா, எப்பப்பா இடுப்பெல்லாம் உடஞ்சிடுச்சே பாவி பைய. ஐயோ ஒரு வீட்டு வேலையா செய்ய சொல்றான், ஒரு ஊருக்கே வேலை செய்ய சொல்றானே நம்மள என்ன பண்றது? ஆடு தானா வந்து தலைய நீட்டுது, அப்போ அறுத்துற வேண்டியதுதான். கண்ணுக்குட்டி, ஏ கண்ணுக்குட்டி, இவ வேற ஒருத்தி கண்ணுக்குட்டி கிழிஞ்ச சட்டின்னுக்கிட்டு. என்னடியே என் நிலைமை தெரியாத கிண்டல் பண்ணதை சொல்லிவிட்டேன். நான் உச்சக்கட்ட கோவத்துல இருக்க பாரு. என்னாச்சு, ஏன் இவ்வளவு கோவமா இருக்க?
அதெல்லாம் எதையும் கேட்காத.
ஏய் என்ன கண்மணி, இந்த வீட்டுக்கு நீ ரெண்டாவது மருமக. ஆனா உனக்கு தெரியாம இந்த வீட்டுல என்னென்ன நடக்குது தெரியுமா? எல்லாமே உன் தங்கச்சி ஜோதி, அவளுக்கு தான் முதல் உரிமை. என்னதான் இருந்தாலும் நீ சின்னவனோட பொண்டாட்டி தானே, அதனால உனக்கு எப்படி மரியாதை கிடைக்கும்?
ஏற்கனவே நான் நொந்து நூலாயிருக்கேன், நீ மறுபடியும் மறுபடியும் என்னை நோகடிக்காத, அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
இப்பவே நீ மனுஷியா இல்ல, அப்புறம் என்ன, அப்புறம் நீ மனுஷியா இருக்க மாட்டேங்கிற.
உனக்கு என்னடி வேணும்? என்ன வேணும் சொல்லு.
காலையிலேருந்து பச்சை தண்ணி கொடுக்காத வேலை வாங்கி சாவடிக்கிறான் ஒரு பாவி பையன். இப்பதான் வந்துட்டான் சட்டம் பேசுறதுக்கு. எனக்கு எதுவும் வேணாம், உனக்கு தேவையானது நிறைய இந்த வீட்டில் கிடைக்க வேண்டியது இருக்கு. அதெல்லாம் வாங்கி தர வரைக்கும் நான் உட்கார மாட்டேன். இல்லைனாலும் உன்னால உட்கார முடியாது. அதான் உன் பேக்கில் பைல்ஸ் வந்திருக்காமே, கேள்விப்பட்டேன். <laughs> கேள்விப்பட்டுட்டியா? ஆமா ஆமா, உண்மைதான். இவரு உன்னோட இந்த நிலைமைக்கு யாரு காரணம்னு நீ நினைக்கிற? யாரு? எல்லாம் உன் தங்கச்சி ஜோதி இருக்காளே அவதான். உன் மாமியார் அந்த ஜோதியை என்ன விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. இந்த வீட்டுல எப்பவுமே அவளுக்கு மட்டும் தனி மரியாதை தான். ஆனா அதுல உனக்கு கொஞ்சமாவது கிடைக்குதா பாரு? இல்ல. ஆனா நீயும் அந்த கலையும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி உன் மாமியார் உன் மேல எவ்வளவு பாசமா இருந்தாங்க தெரியுமா? உன் பேச்சு கேட்டுட்டு அந்த ஜோதியே வீட்டை விட்டு துரத்துற அளவுக்கு வந்தாங்க. ஆனா இப்ப மொத்தமா மாறிட்டாங்க. என்னடி ஆச்சு கண்ணு? என்னாச்சுன்னு என்ன வந்து கேட்டா எனக்கு என்னடி தெரியும்? எனக்கே எல்லாம் சந்தேகமா தான் இருக்கு. உனக்கு என்ன வேணும் சொல்லு, என்னால நிக்கவே முடியல, நான் போய் சத்த படுக்கிறேன். நான் மறுபடியும் சொல்றேன், எனக்கு எதுவும் வேணாம். உனக்கு தேவையானது இந்த வீட்டுல ஒண்ணு இருக்கு. என்னடி? அங்கே பாரு, உன் மாமியார் ரூமுக்குள்ளார பாரு. அங்கே என்ன பூதமா ஆடுது? ரூமுக்குள்ள என்ன இருக்கு? ஐயோ, உன் திருமுகத்தை ஒரு முகமா திருப்படி, அந்த பக்கம் திருப்படி, அங்க கொஞ்சம் பாருடி, பீரவத்தம் பாருடி. ஏய் குருடி, பீரோல என்ன இருக்குடி அதை சொல்லுடி முதல்ல. பீரோ நிறைய தங்க நகைகள், கட்டுக்கட்டா பணங்கள் எல்லாமே உன் மாமியாரு திறந்து போட்டுட்டு போயிட்டா. இப்போ நமக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சு இருக்குது. நாம நேரா போனா எல்லாத்தையும் வாரிடலாம். ஏய் உளராத சொல்லு, என்ன? ஏ லூசு, அங்க பாரு நல்லா. உன் மாமியாரு அது வாய ஆன்னு திறந்து வைக்கிற மாதிரி பீராவை திறந்து போட்டுட்டு போயிடுச்சு. நல்லா பாரு, அந்த பீரோக்குள்ள இருக்கிற தங்க நெக்லஸ் என்னைய வா வான்னு கூப்பிடுது. கூப்பிட்டா போக வேண்டியதுதானே, அதே என்கிட்ட சொல்றேன். ஐயோ மக்கு மக்கு, மாமியாரு பீராவை திறந்து போட்டுட்டு உன் தங்கச்சிக்காரி இருக்காளே ஜோதி, அவளை கூப்பிட்டு, ஜோதி ஜோதி எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சுமா, இந்த பீரோவை கொஞ்சம் நீ பூட்டிடுமான்னு சொல்லிட்டு போயிருக்கு. அதனால என்ன, ஜோதி பீரோவை பூட்டிருப்பா, அப்புறம் எப்படி நீ அங்கிருந்து நகை எடுப்ப? அவ இன்னும் பூட்டவே இல்லையே. அதான் அவ வரதுக்குள்ள நாம போய், ஆமலா ஏய் கேளுடி, அவ வரதுக்குள்ள நம்ம போய் அங்க இருக்கிற நகையெல்லாம் ஆட்டிய போட்டுடும். பிறகு அந்த நகையை கொண்டு போய் அவ ரூமுக்குள்ள ஒளிச்சு வச்சிடலாம். வச்சா வச்சா உன் மாமியார் வந்து நகையை காணோம்னு தேடுவாங்க. ஆமா காணோம்னு தேடுவாங்க. ஜோதி இந்தா இருக்குன்னு எடுத்துட்டு வந்து கொடுப்பா. அவ ரூமுக்கு எப்படி போச்சுன்னு ஒரு கேள்வி வருமா இல்லையா? அடுத்து ஜோதிக்கு கெட்ட பேரு, உனக்கு நல்ல பேரு. அதுதான் சரியான கேப்புன்னு. எத்த ஜோதி தான் நகையை தூக்குனா, அவள மாதிரி ஒண்ணும் இல்லாதவள இந்த வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்தா இப்படிதான் எல்லாத்தையும் திருடுவா. நான் தான் இந்த வீட்டுக்கு ஏத்த மூத்த மருமக, என்னைய தான் நீங்க தாங்கணும் தூங்கணும் ஏங்கணும் அப்படி இப்படின்னு உன்னால முடிச்சதெல்லாம் சொல்லு, புரியுதா? ஆ அப்புறம் பாரு உன் லெவலே எப்படி இருக்குன்னு தெரியும். நிஜமாவா சொல்றேன்? அட நிஜமாதான். இப்ப நீ முதல்ல போய் அந்த நகையை எடுத்துட்டு வா. ஆனா நான் எதுக்கு போகணும்? ஏ இருமை இருமை, உன் மாமியார் ரூமுக்கு நீ தாண்டி போகணும். ஆ போனா அந்த ரூமுக்குள்ள காலடி எடுத்து வச்சாலே எல்லாருக்கும் கவுளி சத்தம் கேட்கற மாதிரி சத்தம் கேட்டு அலாரம் அடிச்ச மாதிரி அடிச்சு எல்லாரும் வந்துருவாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து மாட்டுவோம். அப்ப நான் போனா மட்டும் மாட்ட மாட்டேனா? நீ அது எடுக்க வந்தேன் இது எடுக்க வந்தேன்னு ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிக்கலாம். முடியே எல்லாம் சரியா நடக்குமா? அட போடி நடக்கும்.
போடி நீ போ. இது உனக்கும் அந்த ஜோதிக்கும் வைக்கிற பெரிய ஆப்பு. இந்த ஆப்புல ரெண்டு பேரையுமே மாட்டி இந்த வீட்டை விட்டு அசிங்கப்படுத்தி காரி துப்பி அனுப்புறேன்னா இல்லையான்னு பாரு. ஏய் இங்க பாரு, நீ சொன்ன மாதிரியே எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த ஜோதி கிச்சனுக்குள்ள தானே இருக்கா? வா முதல்ல அவ ரூம்குள்ள போய் வச்சிட்டு வந்துடலாம். ஐயோ ஏய் இப்போ எதுக்கு கத்துற? சத்தம் போடாத, யாரோ வந்துட போறாங்க. எல்லாரும் இங்க வாங்களே, வீட்டுக்குள்ள யார் இருக்கிறது? வாங்க. அத்தை ரூமுக்குள்ள போய் அத்தையோட நெக்லஸ திருடிட்டா. ஏய் ஏய் என்ன பண்ற? நீ தானே இதை எடுக்க சொன்ன. என்ன நானா நகையை திருடுனதும் இல்லாத அபண்டமா பொய் வேற சொல்றியா? என்னாச்சு? என்ன பிரச்சனை? ஏன் இப்படி சத்தம் போடுறீங்க? ஜோதி இங்க பாரு, இவ பண்ண காரியத்தை பாரு. ஜோதி ஜோதி, இது நான் எதுவும் பண்ணல. இங்க இவளோட புருஷன் உருப்படாதவன். ஏ கலை, ஏய் கண்மணி, என்னது இது? இது அத்தையோட பீரோக்குள்ள இருந்த அத்தையோட நெக்லஸ் ஆச்சே, இது எப்படி உன் கைக்கு வந்துச்சு கண்மணி? பறந்து வந்துச்சு. யாரும் இல்லாத நேரமா பார்த்து திருடிட்டு வந்திருக்கா. என்ன திருடிட்டு வந்தாளா? இல்ல அவ பொய் சொல்றா. சீ வாய மூடு, நான் எதுக்கு பொய் சொல்லணும்? அத்தை இப்படி போனதும் உடனே அந்த ரூமுக்குள்ள போனதை நான் என் கண்ணால பார்த்தேன். ஏய் நீ தானே? சொல்லு சொல்லு, ஏன் மேல என்ன பழி சொல்ல வர? சொல்லுடி. நகையை திருடினதும் திருடிட்டு இப்ப எல்லார்கிட்டயும் மாட்டினதும் ஏன் மேல பழி போட பாக்குறியா? பாத்தியா ஜோதி? ஜோதி நிஜமாவே இவ தான் சொன்னா இந்த நகையை திருடி உன் ரூம்ல வச்சுட்டா அத்தைக்கு உனக்கும் பிரச்சனை வரும் அப்படின்னு. சீ வாய மூடு, இனிமே ஒரு வார்த்தை பேசாத, புரியுதா? அவ சொன்னாலா இவ செஞ்சாலாம். ஏன் உனக்கு சுயமா அறிவில்ல? அடுத்தவங்க நகையை திருடுற அளவுக்கு என்னடி உனக்கு கேவலமான புத்தி? மறுபடியும் சொல்றேன், உன்னை என் அக்கான்னு சொல்லவே எனக்கு அசிங்கமா இருக்கு. கலைக்கு இது தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியுமா? சரி ஏதோ போனா போகுது, உனக்குன்னு யாருமே இல்லைன்னு சொல்லிடா கலை உன் கழுத்துல தாலி கட்டி வச்சிருக்கான். நீ இவ்ளோ கேடு கட்டவன்லாம் தெரிஞ்சா ஒரு நிமிஷம் ஆகாது, அவன் உன்னை ஓட ஓட துரத்துவான். ஜோதி என்ன நம்பு ஜோதி, நான் நிஜமா அப்படி பண்ணல. நீ உண்மையா பண்ணியோ எதுக்கு பண்ணியோ எனக்கு தெரியாது. அப்ப இந்த நகையை நீ திருடலனா எதுக்கு நீ இதை எடுத்த? இந்த நகையை எடுத்து கொண்டு போய் என் ரூம்ல வச்சு என்னையும் அத்தையும் பிரிக்கணும், அதுதானே உன் பிளானே. இப்ப கையும் களவுமா மாட்டினதும் அப்படியே கதையை மாத்துறியா? நடிக்காத நல்லவ மாதிரி. ஆட்டமா போட்ட ஆட்டம், இப்ப போடுடி உன் ஆட்டத்தை. ஐயோ என் அம்மா எங்க போச்சுன்னு தெரியலையே இந்த நேரம். அது இருந்ததுன்னா எனக்கு இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும். எங்க தின்னுட்டு தூங்குதுன்னு தெரியல. ஜோதி ப்ளீஸ் ஜோதி, நான் சொல்றது கொஞ்சம் காது கொடுத்து கேது ஜோதி. நான் நிஜமாவ நான் என்ன சொல்றது ஜோதி, நான் பண்ணது தப்பு தான் ஜோதி, என்ன மன்னிச்சிருன்னு கேட்க கூட எனக்கு நாக்கு கூசுது. அப்போ என்ன நடிப்பு! ஒரு பொண்ணோட வாழ்க்கையும் கெடுத்த, ஒரு குடும்பத்துக்கு வந்து அந்த வீட்டுல இருந்தே நகையும் திருடுன. கொஞ்ச நாள் நீங்க இருந்தனா இங்க யாராவது கொலை கூட பண்ண தயங்க மாட்டேன்.
என்ன அங்க பிரச்சனை? ஏன் அப்படி சத்தம் பண்றீங்க? ஏய் என்னடி ஆச்சு?
நான் சொல்றேன் இந்தா உங்க அருமை பொண்டாட்டி இருக்கால பொண்டாட்டி, அவ என்ன பண்ணானே நீயே பாரு.
என்னடி இது?
கலை நடிக்கிறா பாரு, எப்படி நடிக்கிறா பாரு.
கையில என்னடி இது?
உங்க அம்மாவோட நெக்லஸ் திருடி எல்லாம் தாலி கட்டி வீட்டுக்குள்ள விட்டு வச்சிருக்கான் பாரு.